அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் பாச பசு பதி ஞானத்தவர் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: பாச பசு பதி ஞானத்தவர். முதலில் பாச ஞானத்தவர். இவர்கள் உடம்பை நான் என்றும் அசுத்தமாயா போகங்களை எனது என்றும் உயிர்ப்பாசத்தோடு கூடி பிறந்தும் காமிய கருமங்களை செய்தும் அதன் பயனை அனுபவிக்க இறந்து மீண்டும் பிறந்தும் சுழன்று கொண்டு இருப்பார்கள். இவர்களின் வேதம் உலகறி வேதம். விதி வழியே மதி செல்லும். அடுத்து பசுஞானத்தவர். இவர்கள் உயிர் கர்த்தர்களுடன் கூடி உயிரை நான் என்றும் உடம்பை எனதென்றும் உலக போகங்களைப் பெற கர்த்தர்களை வணங்கியும் வாழ்த்தியும் பெறுவர். இவர்களின் மதி சஞ்சித கர்மங்களை செய்விக்கும். இவர்களும் உலகறி வேதத்தினர்களே. அடுத்து பதி ஞானத்தவர்.
இவர்கள் உயிர் பதிஞானம் பெற உயிர் தான் என்றும் உலகம் எனது என்றும் மாயையை வசப்படுத்தி ஐந்தொழில் அதிபராக வேண்டி ஆகாமிய முயற்சியால் தருமங்களும் விரதங்களும் தவங்களும் பலகால் செய்து மாயையை வசமாக்கி சுத்தமாய போகங்களை அனுபவிக்கப் பெற்று கர்த்தர்களாகி மாய உலகங்களை படைத்து காத்து அழித்து உயிர்களை அடக்கி ஆண்டு தம்மை வணங்கி போக சுகங்களைப் பெற வேதங்களை செய்தனர். இவை தோன்றிய வேதங்களாகும். இவர்களை வழிபட்டு சுகம் பெற்றவர்கள் சித்தர், முக்தர், யோகி, ஞானி, தேவர் என பத முத்தர்கள், மத தலைவர்கள், தலைவர் தம் தலைவர் என ஆவார்கள். இவர்களின் மேல் மகேசர், சதாசிவர் எனவாகி மாயை கடந்து அப்பால் செயல்பட அறியாது அறிந்தவற்றை பரபிரம்மம் சுத்த பிரம்மம் என தோன்றிய வேதம் கண்டு சுத்த வெளியாய் சடாந்தமாய் கண்டதெல்லாம் தோன்றிய வேதங்களே. இது பதிஞானம். இது நிலைவரை உயிர்கள் பெற்ற பதவிகளே. பதவி ப த வி பதவி. உயிர்கள் பசித்தும் தனித்தும் விழித்தும் நின்ற நிலை. இதன்மேல் அனாதி இயற்கை உண்மை கடவுள் நிலை. இந்நிலை பெற சுத்த சம் இந்நிலை பெற சமரச சுத்த சன்மார்க்கம் செல்ல வேண்டும்.
இங்கு சித்தர், முத்தர், யோகி, ஞானி, கர்த்தர் என பதவி கடந்த ஒரே வழிதான் செல்லும். சுத்த சிவதுரிய நிலைகண்ட இவரே சாகா கல்வி கற்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்பவர். முன்னம் வந்த பெரியவர்கள் அனைவரும் சுத்த பிரம்ம வெளிக்குள் அடங்கினர். அவ்வெளியில் வாழ வழிகண்டு வாழ்ந்த முதல் உயிர் திருவருட்பிரகாச வள்ளல் எனும் வள்ளலார் அவர்களே. மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு என்றால் என்ன? அருள்ஜோதி ஆண்டவர் அருள் நடம் புரியும்போது நாம் எப்படி அடங்க முடியும்? நாமும் அவரோடு ஆடத்தான் வேண்டும். அருள் இரக்கம் பெறாது அவரோடு ஆட முடியாது. இரக்கம் எதுவரை என்றால் இவ்வுலகில் ஓர் உயிர் துன்புறும் வரை. இதுவே இரக்கத்தின் எல்லை. இறைவரோடு கூடியாடும் ஆட்டமே மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு. இப்பேற்றைப் பெறும் மார்க்கம் சமரச சுத்த சன்மார்க்கம். இவ்வுண்மையை அறிவிக்கும் வேதமே ஊன்றிய வேதம். இவ்வுண்மையை அறிந்தவனே சுத்த சன்மார்க்கி. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.